எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
மாசி மாதத்திற்குண்டான ராசி பலன்களை பற்றி இப்போ பார்ப்போம். இந்த மாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சைவர்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப கோயில் திருவிழாக்கள் கூடி வரக்கூடிய மாதம். அதுலேயும் குறிப்பாக மகா சிவராத்திரி அப்படிங்கிறது மறக்க முடியாத, எல்லாருமே தெரிஞ்சு வச்சு அறிஞ்சு வச்சு ராத்திரி கண்ணு முழிக்கிறது, சிவன் கோயிலுக்கு போகிறது, அந்த பூஜைகளில் கலந்து கொள்வது, இப்படிங்கிற நிறைய மாற்றங்களை பார்த்து இன்றைய இளைய சமூகம் செல்லுவதை பார்க்க முடிகிறது. இது விளையாட்டுத்தனமாக போகிறாங்களா பக்தியாக போகிறாங்களாங்கிறது வேற. ஆனால் அன்று இரவு கண் விழிப்பது என்பது, அந்த இடங்களுக்கு சென்று வருவது என்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று சொல்லுகின்ற விதத்தில் இந்த பக்தி மார்க்கம் என்பது போயிட்டு இருக்கிறது பாராட்டுக்குரியது. இப்போ இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா மாசி மாதம், அதில் கும்பத்தில் போய் சூரியன் அமர்கின்றார். இந்த சூரியன் கும்பத்தில் அமருகின்ற போது சந்திரன் எங்கே இருப்பார்னு கேட்டிங்கன்னா சிம்மத்தில் சந்திரன் மகம் நட்சத்திரத்தில் வீற்றிருப்பார். அப்போ கிட்டத்தட்ட கொஞ்சம் இந்த பௌர்ணமி முடிஞ்ச உடனே பிறக்கிற மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பிறக்கிற போதே மாதம் பிறக்கிறதே பாட்டிமையில் தான் பிறக்கும். மிதுனம் ராசினியர்களே, இந்த மிதுன ராசியை பொறுத்தளவு மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மாதத்தின் ஆரம்பம் என்பது கொஞ்சம் செலவுகளை கொடுக்கக்கூடிய காட்சிகள் தெரிய வரும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தாயின் உடல்நிலைகளில் தாய் சம்பந்தப்பட்ட வழி வகைராக்களிருந்து வரக்கூடிய தகவல் மூலமாக பயணங்கள் பண்ணுறது, வண்டிக்கு செலவு பண்ணுறது, வீட்டுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுறது, கேட்டை மாற்றினேன், சேரை மாற்றினேன், இப்படிங்கிற மாதிரியாக இதெல்லாம் தேவைப்படுகிற செலவுகள் தான் எளிதாக தீர்த்து கொள்ளக்கூடியது. இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும், இதெல்லாம் சேர்ந்து தான் வாழ்க்கை இப்படிங்கிற அளவுக்கு இந்த செலவுகளை துவக்கி வைக்கிற மாதம் போல உங்களுக்கு தெரிய வரும். இது வந்து அந்த ஃபர்ஸ்ட் வீக் மட்டும் இப்படிப்பட்ட செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சந்திரனும் கேதுவும் இணைகின்ற காரணத்தால் நான்காம் இடத்துல போய் சந்திரன் கேது இணைகிறாங்க. இதில் இன்னும் சொல்ல போகணும்னா பௌர்ணமி முடிஞ்சு தேய்பிறை துவங்குகிற போது சந்திரனும் கேதுவும் இணைகிறார்கள். அப்போ இரண்டு அசுப கிரகங்களுக்கு சமமான கேதுவும் சந்திரனும் நான்காம் இடத்தில் இருப்பது தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகள், வண்டி வாகனங்கள், இதில் கொஞ்சம் தடுமாற்றங்கள், செலவுகள், வண்டியை விற்கிறேன், வாங்குறேன், புதுசாக போகிறேன், புதுசாக வீடு வாங்க போகிறேன், பழைய வீடை விற்றுட்டு புதுசாக வாங்க போகிறேன், இப்படிங்கிற மாதிரி நிறைய இது ஒரு குழப்பமாகவும் தெரியும், ஆனால் முன்னேற்றமாகவும் தெரியும். என்னை பொறுத்தளவு உங்கள் ஜாதகத்தின் அடிப்படை கிரக நிலைகள் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இவைகளெல்லாம் செய்து காட்டலாம் என்று சொல்லக்கூடிய வழிமுறைகளும் இதில் உண்டு. இதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாசத்துல மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சந்திரன் சூரியன் இருவரும் இணைந்து கும்பத்தில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ இந்த கும்பத்தில் சந்திக்கப்படுகின்ற வாய்ப்புகள் என்பது மாதத்தின் மத்திய பகுதிகளில் பதினாலு பதினஞ்சு பதினாறு இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் சூரியன் சனி இப்படிப்பட்ட கிரகங்களுடைய இணைவு என்பது உங்களுக்கு ஏற்படும். அப்போ உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடியவர், ராசிக்கு இரண்டாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர், ஒன்பதாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர், மூன்றாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர், இந்த எல்லா இடங்களும் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ராசிக்கு ரெண்டாம் இடம் வேலை செய்கின்ற போது என்னாகும்? தனம், வருமானம், நீங்கள் என்ன பண்ணணும், குடும்பத்துக்குள்ளே என்ன நடக்கணும், வீட்டுக்கு என்ன செய்யணும், உங்களோட கடமைகள் என்ன, பொறுப்புகள் என்ன, இப்படிப்பட்ட அனைத்து அனுகூலங்களையும் நீங்கள் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்டதாக உங்களுக்கு இந்த மாதிரி ஆரம்பம் அந்த அந்த பதினஞ்சு பதினாறு தேதி வாக்கில் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட தகவல் எல்லாம் உங்களுக்கு வரும். இதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சூரியனும் சந்திரனும் சேருகின்ற போது ராசிக்கு இரண்டுக்கும் மூன்றுக்கும் அதிபதிகள் ஒன்று சேர்ந்தால் இந்த உடன்பிறப்புகளோடு ஒத்து வரக்கூடிய காரியங்களில் சொத்துக்களை பிரிச்சுக்கிறது, இல்லை உதவி செய்ய போகிறது, காசு பணத்தை கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது, இப்படி எங்கோ சில உதவிகளை பெற்றுக்கொள்ளுவது, உதவிகளை செய்து காட்டுவது, இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு இந்த மாசத்துல மத்திய பாகத்தில் வரக்கூடியதாக தெரிய வரும். இதே போல இரண்டு குடையவனும் ஒன்பது குடையவனும் ஒன்று சேர்ந்து இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பார்க்க போகணும்னா சொத்து சுகம், தொழில் வாய்ப்புகள், இந்த லேண்டை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, வீடு கட்டி விற்கிறவங்க, இந்த வீடு கட்டுமானத்திற்கு தேவையான உபரி பொருள்கள் விற்கக்கூடியவங்க, இது சம்பந்தப்பட்ட தொழில்துறை சார்ந்திருக்கக்கூடிய மிதுனத்தில் பிறந்தவர்கள் அத்தனை பேர்களுக்குமே இந்த மாதத்தின் மத்திய பகுதிகளிலே வருமானம் அதிகமாக ஆரம்பிக்கும். புதிய கிளைண்ட் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. புதிய இடங்கள்ல போய் நீங்கள் புது வேலைகளை பார்க்கலாம், புதுசாக பூஜை போடலாம். இப்படிப்பட்ட தன்மைகள் கலந்திருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் எல்லாம் இந்த மாசி மாசத்துல நீங்க இருக்கிறத பார்ப்பீங்க. குறிப்பாக உங்களுடைய மிதுனத்திற்கு சம்பந்தப்பட்ட புதனும் சந்திரனும் இணைகின்ற வாய்ப்புகள் மாதத்தின் மத்திய பகுதிகளில் இருக்கின்ற காரணத்தினால பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய கல்விக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அதில் ஒரு வெற்றி கிடைக்கும். இந்த நீட் எழுதுகிற, அடுத்த எக்ஸாமுக்கு போகிற, வெளிநாட்டுக்கு போகிற, உயர்கல்வி படிக்க போகிற, இப்படி என்று தங்களுடைய வாழ்க்கை பாதையில் அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய இளம் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக இந்த சந்திரன் புதன் காம்பினேஷன் மிக சிறப்பானது ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். அது மட்டும் இல்லை, இவங்க எல்லாமே சேர்ந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. அப்போ கண்டிப்பாக தந்தை மூலம், தாய் மூலம், பூர்வீக சொத்துக்களின் மூலமாக பணம், காசு, பொருள் என்று சொல்லக்கூடிய அபிவிருத்திகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரணத்தினால நிச்சயமாக உங்களுடைய அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளும் முன்னேற்றங்களும் சொத்துக்களும் சுகங்களும் பொருளாதார அபிவிருத்திகளும் நிறைய கிடைக்கக்கூடியதாக இந்த மாதத்தின் மத்திய பகுதிகளிலே உங்களுக்கு தெரிய வரும். அதை கடந்த போது இந்த மாதத்தின் பதினெட்டு பத்தொன்பது தேதிகள் வருகின்ற போது சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருப்பார்கள். சூரியனுக்கு ரெண்டாம் இடத்துல போய் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பாங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவாதிபதி பத்தாம் இடத்தில் அமர்கின்ற போது கலைத்தொழில் சம்பந்தப்பட்டவர்கள், இந்த மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கக்கூடியவங்க, த தச்சு தொழில் பண்ணக்கூடியவங்க, இந்த டிசைன் சம்பந்தப்பட்ட தொழில்துறைகளிலே வேலை செய்யக்கூடியவங்க, டெய்லராக இருக்கக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இப்படிப்பட்ட துறை சார்ந்தவர்கள் அத்தனை பேர்களுக்குமே இந்த சந்திரன் சுக்கிரன் காம்பினேஷன் மிகப்பெரிய விருத்திகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உறுதியாக மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தின் பதினெட்டு பத்தொன்பது தேதிகள் அந்த மூன்றாவது வாரத்தின் துவக்கம் வருகின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய வருமானங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய காட்சிகள் உங்களுக்கு தெரியும்.
இதே போல மாதத்தின் நான்காவது வாரத்தை பொறுத்தளவு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் பார்த்தீங்கன்னா அநேகமாக சந்திரனும் வியாழ பகவானும் இணைந்து ஒரு வீட்டுக்குள்ள உட்காந்துருப்பாங்க. சூரியனுக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பார்கள். அப்ப சூரியனுக்கு நான்காம் இடத்துல வளர்பறை சந்திரனாகி அந்த சந்திரன் குருவோடு சம்பந்தப்படுகின்ற போது ஏழாம் பாவாதிபதியோடு சம்பந்தப்பட்டு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்தா பிரிந்து வாழ்ந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி இவர்கள் கூட இணைந்து வாழுவதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சண்டை போட்டுட்டு போனவங்கெல்லாம் இப்போ ஒன்னா சேர்ந்துக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். இப்படி குடும்ப ரீதியாக கணவன் மனைவி அன்பு இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு இணக்கமான காலச்சூழல் உருவாகிறத நீங்கள் பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் தங்க நகை வியாபாரம் பண்றவங்க, தங்கத்தை அடிப்படையாக வச்சுட்டு வாழ்றவங்க, பெண்களுக்கு கொஞ்சம் கொலுசு வாங்கினேன், தங்கம் வாங்கினேன், செயின் வாங்கினேன் இப்படின்னு சொல்லுகின்ற அளவிற்கு உலோகங்களின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே போல பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு இருபத்தைந்து தேதிகள் வருகிற போது உங்க ராசியிலேயே போய் சந்திரனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஏழாம் இடத்தை பார்ப்பாங்க. கொஞ்சம் சண்டை சச்சரவு வந்துடக்கூடாது, இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்குள்ள தகராறு வந்துடக்கூடாது, எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி பேசுகிற பழக்கத்தை விட்டுடணும். முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று வரணும். வயதானவங்களை பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் எல்லாம் பண்ணணும். நிலப்புலன் சம்பந்தப்பட்ட விவசாயம் விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இரவு நேரங்களில் பயணம் பண்ணுற போது ஏதாவது பார்த்து நடந்துக்கணும், பாதுகாப்பாக வாழ கற்றுக்கணும். இப்படிங்கிற செய்திகளை நீங்கள் கொஞ்சம் மனதிலே உள்வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் என்பது கண்டிப்பாக ஒரு தொண்ணூறு சதவிகிதம் சிறப்பான பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த மாதம் மிக ஈஸியாக போகிற மாதிரி உங்களுக்கு தெரிய வரும்.